அதெல்லாம் முடிந்து போனது இமே பேசி என்ன பெரு முடிந்து போனதை பத்தி பேசுவதற்கு அவசியம் வேண்டும் என்றே திட்டமிட்டு எதிரிகளோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவித்துக் நீங்களா நீங்க ஊடக நம்ப பத்திரிக்கணும் என்ன நாளா பேசுறீங்க மூணா போச்சு நாளா போச்சு ரெண்டா போச்சு ஓட்டு ஓட்டுறீங்க ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது அதெல்லாம் பிரிஞ்சு வாங்காட்டிதான் ஒரு சதவீதம் கூடுதலா வந்திருக்குது குறிப்போ தென் வலுப்பெறும் இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் சேலத்திலையும் எடுத்துங்க நீங்கள் எல்லாம் சேலம் பகுதியை சேர்ந்திருங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சேல நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருந்தது இப்போ நடைபெற்று முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே ஆட்சிக்கு வரும் என்பதற்காக நடைபெற்றது சட்டமன்ற தேர்தல் வேற நாடாளுமன்ற தேர்தல் வேற இன்னைக்கு கடந்த காலத்தில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தொகுதியும் நாங்கள் ஜெயிச்சோம் இப்போ எட்டு தொகுதி நாங்கள் ஜெயிச்சது ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வருதக்கூடிய பின்னடை வேறு ஒரு சில தொகுதிகளை இன்னைக்கு சொல்றீங்க அதையெல்லாம் சரி செய்யப்படும் எதிர்காலத்தில் அதிமுக வந்து எல்லாம் ஜ இருக்கேன் அதெல்லாம் வேற அதாவது ஒவ்வொருலயும் நடந்து முடிஞ்சதெல்லாம் வேற ஒவ்வொரு தேர்லயும் மாறுபட்ட கருத்தா இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல வேற மாதிரி போட்டிட்டாங்க ரெண்டாயிரத்தி ப அதுக்கு அடுத்த வருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி மாறுபட்ட கூட்டிகளும் மாறி மாறி அமைச்சிட்டு இருப்பாங்க ஆகவே அந்தந்த தேரின் போது அந்தந்த செயல் வருகின்ற போது சூழ்நிலைக்கு தப்பவாறு வெற்றி தோல்வி அமையும் ஆகவே ஒரு கட்சி தோல்வி தோல்வியடைஞ்சா மறு தோல்வியடைஞ்சாலும் கிடையாது நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல திமுக ரெண்டே இடம் தான் வந்ததுங்களா ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அண்ணா திமுக நாலு இடம் தான் வந்தது ஆக திமுக அழிஞ்சு போச்சா அண்ணா திமுக அழிஞ்சு போச்சா அதெல்லாம் கிடையாது இதே பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக தமிழகத்துல ஒரு இடம் கூட நாடாள மண்டதெல்லை வெற்றி பெறல இப்ப வெற்றி பெற்றிருக்கல ஆக அவهُ மாறி மாறி தான் அரசியல் வரும் அதுக்காக இந்த பின்னடைவு என்பதெல்லாம் மீண்டும் மீண்டும் திட்டமிட்டு பரப்பின்ற ஒரு பொய்யான செய்தி சார் இந்த கருத்து தான் சொல்லிருக்காரு சார் பத்திரிக்கைல தினம் தினம் பத்திரிக்கை ஆறு ஆறு அதிமுக பாஜக இணைந்து போட்டியிருந்தால் பதினாறு இது மாதிரி கருத்து தகவல் சொல்லியிருக்காரு வேற எந்த கருத்து சொல்லல இந்த பத்திரிகையில் வந்த செய்தியில் ஊடகத்தில் கேட்கறீங்க அது சொல்லியிருக்கிறாங்க அது உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் பத்திரிகையிலேயும் ஊடகத்திலேயும் திருச்சி போடுறீங்க அதுதான் இந்த பத்திரிகை வந்துருக்கு பாருங்க ஆக இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஒரு கருத்தை வெளியிடுவது பொருத்தமா இருக்கு அதெல்லாம் முடிந்து போனது இனிமே அதை பேசி என்ன பிரயோஜனம் முடிந்து போனதை பத்தி பேசுவதற்கு அவசியம் இல்லை திட்டமிட்டு எதிரிகளோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவித்துக் கொண்டிருந்தார் நம்ம நம்பிக்கணும் என்ன நாளா பேசுறீங்க மூணா போச்சு நாளா போச்சு ரெண்டா போச்சு ஓட்டு சிதறீங்க ஒரு சதவீதம் அதிகம் இருக்குது அதெல்லாம் பிரிஞ்சு போங்காட்டிதான் ஒரு சதவீதம் கூடுதலாக வந்திருக்குது போனதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னாச்சு சொல்லுங்க அப்போ மட்டும் நாடாளுமன்றம் அப்போ அதுக்கு பின்னாடி வந்து சட்டமன்ற தேர்தல் என்னாச்சு அதை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களே இது சட்டமன்ற தேர்தல் வேற நாடாளுமன்ற தேர்தல் வேற மக்கள் பிரிச்சு பார்த்தா ஓட்டு போடுறாங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட இடைத்தேர்தல் இருந்தது நல்லா புரிஞ்சு நிலக்கோட்டை நிலக்கோட்டையில் அண்ணா திமுக இருபத்தி ஆயிரம் ஜெயிக்கிறார் அங்கே திமுக வேட்பா போனோம் தோக்குது நாடாளுமன்றத்தில் நாற்பதாயிரம் ஓட்டு கூடுதலாக வாங்குறாரு ஆக மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர் எந்த சமயத்தில் எப்படி வாக்களோ அப்படி வாக்களிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் என்பதை திடமாகச் சொல்கிறோம் எந்த கருத்தை நீங்க தான் திரிச்சு போடுறீங்களே கிடைச்சா போதுமே ஒரு வார்த்தை உடனே உடனே கேட்கிறார் அறிவியல் ஆக அண்ணா தீவு யாரு வேணாம் சொல்லுவாரு அவருக்கும் எங்களுக்கு என்ன சம்மதம் வேண்டுமென்ற திட்டம் போனதற்கு ஊர் சொன்னார் பாருங்க யாரு ஒரு கவுன்சில் மினிஸ்டர் என்ன ரகுபதி ரகுபதி பேசுறாரு அவருக்கும் அதிமுக என்ன சம்மதம் வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை வர வைக்கிறது ஏதாவது அதிமுக பத்தி ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் செய்தி வரணும் அதை எடுத்து போடுறாங்க ரகுபதிலாம் அதிமுக பேசுறது அருகதே கிடையாது ஏன்னா அண்ணா திமுக வேட்டி மாத்தி கட்டிட்டு போனது அண்ணா திமுக அவருக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் தலைமை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது அமைச்சராக்கினாங்க அடையாளத்தை காட்டினாங்க அந்த அடையாளத்தை வச்சுதான் திமுக போய் எங்களை பத்தி பேசுவதுக்கு அறிகுறி கிடையாது இப்படித்தான் பல தலைவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு கூட இன்னைக்கு நீ கேட்டதுனால சொல்றேன் மற்ற கட்சி எல்லாம் தலையிடறது இல்லை இன்னைக்கு அதிகமான வாக்கு வாங்கியிருக்கிறாங்கிறாங்க என்ன அங்கே கோவையில் கிடையாது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத ஜனதா கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தி ஆறு வாக்குகள் தான் குறை வெற்றி வெற்றி வாய்ப்பு இழந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க அதில் இருபத்தி ஏழு வாக்குகள் தான் அந்த விட குறைவாக தான் வாக்கு வாங்கியிருக்காங்க அந்த சதவீதத்தை பார்த்தீங்கன்னா விருது அண்ணாமலை அவர்கள் குறைவான வாக்குகள் தான் பெற்றிருக்காரு ஆகவே ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றத்தில் எல்லாம் சரி சட்டமன்றத்தில் எல்லாம் சரி மாறி மாறி வருகின்ற பொழுது வாக்கு வித்தியாசம் மாறி மாறி தான் வரும் இப்போ கூட பாருங்கள் எடப்பாடியில் எடுத்துக்க உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏழாம் நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எட்டாயிரத்தி இரநூத்தொம்பது ஓட்டு குறைவு அப்போது அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி பாரதி ஜனதா தேமுதிக எல்லா கட்சியிலும் இடம்பெற்று போதே எட்டாயிரத்தி இரநூத்தொம்பது ஓட்டுகள் கம்மி சட்டமன்றம் வந்தது சட்டமன்றத்தில் பாரதி ஜனதா கட்சி கிடையாது தேமுதிக இல்லை தொண்ணூற்றி ஒன்றாயிரம் வாக்கள் நான் பெற்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நடக்குது இதில் திமுக தேமுதிக தான் இருந்தது இரண்டு கட்சியிலே எங்களை நம்ம சேலம் எங்களுடைய பகுதியில் மற்ற அமைப்புகள்லாம் கம்மியானதா இருக்குது இப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பத்து வாக்குகள் நட்பற்ற ஆக சூழ்நிலைக்கு தக்கவாறு வாக்கள் வாக்களிக்கின்றது இயல்பு இதை வச்சுக்கிட்டு வெற்றி தோல்வியெல்லாம் நிர்ணயிக்க முடியாது ரெண்டாயிரத்தி மீண்டும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற போட்டி எல்லும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி ஆட்சி பிடிக்கும் அதிமுக தனி பெருமானையோட தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் இது தின்னம் அதுக்கு நீ தான் கேள்வி என்ன கேள்வி கேட்டு எங்க கட்சி சார் ஒரு கட்சியை பத்தி விலகி போயிட்டாரு

முதலமைச்சரா இருப்பாரா இருபது நாளைக்கு முதலமைச்சரா இருப்பாரா மூணு மாசத்துக்கு இருப்பாரா ஆறு மாசத்துக்கு இருப்பாரா நாலு ஆண்டு காலம் ரெண்டு நாலு ஆண்டு ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் அதுக்கு பிறகு கட்சி ரெண்டா போச்சு மூணா போச்சு சின்ன முடக்கம் அது முடக்கம் அப்படி எல்லாம் அது ஒரு பிரச்சாரம் இதையெல்லாம் முறியடிச்சுதான் தேர்தலை சந்தித்து இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலே அதிக வாக்களை பெற்று பாஜக அதாவது மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்கோ அதை வணங்கி ஏற்றுக்கொள்ளுவேன் ஏன்னா இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில இருக்கிற இப்படிப்பட்ட தலைவர் வச்சிட்டு இருந்தா அப்படித்தான் இருக்கும் நல்ல கட்சி நிர்வாகிகளை வச்சிருந்தா அதிகமான அவர் வந்து தனி பெரும்பான்மை இடங்களை பெற்றுப்பார்கள் தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த கட்சியுடைய தலைவரை போல பல தலைவர் இருப்பார்கள் போன்றிருக்குது அதனாலதான் அவருக்கு பின்னடை ஏற்பட்டிருக்கும் அப்படி நாங்க சொல்ல அந்த அதுக்கு என்ன பண்றது நாங்க அப்படி ஒன்னும் விமர்சனம் பண்ணல நீ இப்படி கேள்வி கேட்டு போட்டு பத்திரிகை பெருசா கொட்டை எழுத்துல போடுவீங்க அதுக்கு நீங்க பாக்குறீங்க உங்களுக்கு விறுவிறுப்பால செய்தி வேணும் அதுக்கு லாகதான் கிடைச்சவா அதெல்லாம் கிடையாது அதாவது அவர் யதார்த்தமா கேக்குறாரு ஏன் பின்னடைவுன்னு கேட்கிறாரு இப்படி பல மாநிலங்கள்ல இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற காரணத்துல சரியான முறையில அவர்கள் அதை சரி செய்யாத காரணம் அங்கங்க இருக்கிற பிரச்சனையை சரி செய்யாத செய்வத அவ்வளவுதான் சார் அவர் கொடுக்கறது நாங்கள் என்ன பண்றது அவர் கொடுக்கறாரா இல்லையானு யாருக்கு தெரியாது யூகத்தின் அடிப்பில் கேட்குற கேள்வி கேட்டாரு நாங்கள் கூட்டையிலும் அங்கமில்லை பாரத ஜனதா கூட்டணையிலாம் அங்கே வைக்கல அதனால அவருடைய க அவர்கள் என்ன செய்வாருன்னு எங்களுக்கு தெரியாது நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் இங்கேயே தான் சொன்னேன் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பத்து

நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் காலம் தலைவர் காலத்திலையும் சரி அம்மா காலத்திலும் சரி அம்மாவுக்கு பிறகும் சரி தொடர்ந்து தேசிய கட்சியோடு நம்ம கூட்டணி வச்சுக்கிறோம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கிறோம் இல்லை காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறோம் வெற்றி பெற வரைக்கும் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டை மறந்துடுறாங்க ஆக இந்த நிலைமை மாற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தனித்து நாங்கள் கூட்டிட்டோம் நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் வேணும்னா தேசிய கட்சி எதோடு நாங்கள் சேர்ந்திருப்போம் அந்த எண்ணம் எங்களுக்கு கிடையாது பல முறை தேசிய கட்சியோட இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டு உரிமையை காக்க முடியல தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்முடைய நாடாளுமன்றம்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படி தேர்ந்தெடுத்த மக்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனை தீர்க்க முடியல ஆகவே தமிழ்நாட்டு உரிமையை காக்கவும் தமிழ்நாட்டில் உரிமைகள் பறிபோகின்ற பொழுது தடுத்து நிறுத்தவும் தமிழ்நாடு வளர்ச்சி பெறவும் நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்றம் சுதந்திரமாக செயல்படவும் அதிமுக இந்த முடிவை எடுத்த வந்து முப்பத்தி ஏழு பேர் ஏற்கனவே முப்பத்தி எட்டு பேர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வெற்றி பெற்றாங்க திமுக திமுக கூட்டணியில் என்ன சாதிச்சாங்க இப்ப நாற்பது பேர் பாண்டிச்சேரோடு வெற்றிப்பான்னு பார்க்கலாம் அதாவது சிறுபான்மை பெரும்பான்மைங்கிறதெல்லாம் இல்லை நாட்டு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்ததோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதுதான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தப்பா அதை பத்தி இன்னும் சிந்திக்கலை வந்து உங்களுக்கு தெளிவு சார் இன்னும் ஐலைன் எப்போவுமே ஃபிக்ஸ் பண்ணலியே டைமையும் ஃபிக்ஸ் பண்ணலியே எனக்கு கிடைத்த தகவல் புரியுதா சேர்மா

இல்லை அன்னைக்கே உங்க முன்னாடியே சொல்லி வச்சுங்க அதான் ஒரு ரிப்பீட் இருக்க அனைத்து ஓட பத்திரிகைக்கும் வணக்கம் நன்றி